இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீரன் அத்தியாயம் அறுபத்து நான்கு. ரகசிய இடமாற்றமும் குழப்பமான வருகையும். விதன் அவர்களை பார்த்து கவலைப்படாதீங்க என்று நம்பிக்கை கொடுத்துவிட்டு அந்த கண்ணாடி பாதைக்குள் அவசரமாக நுழைந்தான். ராணிக்கு அவன் மீது மிகுந்த கோபம். ஏற்கனவே ஒருமுறை இந்த இடமாற்று முயற்சியால் அவன் சாக கிடக்கும் நிலைக்கு போனான். அப்படி இருக்கையில் மறுபடியும் அதே ஆபத்தான பாதையில் அவன் போகிறானே என்று கோபத்தில் விதா என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் அவன் ஒரு காலை அந்த பாதையில் வைத்து உள்ளே போய்விட்டான். பக்கத்தில் நின்ற அரக்க வீரர்களும், கவலைப்படாதீர்கள், இது ஆபத்தில்லாத பாதை, இதுவரை யாருக்கும் எதுவுமானதில்லை, நம்பிக்கையோடு போங்க என்று உறுதி கூறினர். ஒவ்வொருவரும் தங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த நீல நிற சுழல் கண்ணாடிக்குள் வேகமாகச் சென்றனர். அவர்கள் அனைவரும் போன பிறகு கடைசியாக அந்த இரண்டு அரக்கர்களும் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் சென்ற மறுகணம் அந்த கண்ணாடித் திரை மீண்டும் அந்த பழங்கால கல்வெட்டுடன் இணைந்து மூடிக்கொண்டது. அதே சமயம் வேறு ஓர் இடத்தில் கண்ணாடியிலிருந்து ஆதித்யாவின் மறுகால் வெளியே வந்தது. ஆதித்யா மூச்சு வாங்கியபடி சிறு சத்தம், இங்கேயா வந்திருக்கோம்? அவனது அனைத்து நண்பர்களும் அவனைப் போலவே வெளிவந்தனர். அதன் பின் ராணி, அவளைத் தொடர்ந்து தீயா, சந்திரன் என குழுவினர் அனைவரும் வெளியில் வந்தனர். கடைசியில் அந்த அரக்கர்களும் வெளியில் வந்தனர். அங்கிருந்த அரக்க வீரர்கள் வெளிவந்த அனைவரையும் பார்த்து, பத்திரமா வந்துட்டோம், சரி, இனி நாம் கீழே இருக்கிற தளத்துக்கு போய் அங்கிருந்து கொஞ்சம் தூரம் நடந்தாலே நம்ம பனி பிரதேசத்தை பார்க்கிற மாபெரும் பனிக்கதவு வந்துடும் என்றனர். ஆதித்யா ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்தான். நிஜமாவே இது நாம கண்டிப்பா அந்த பெருமாயக்காட்டை தாண்டி வந்துட்டோமா என்று கேட்டான். அரக்கன், நம்புங்கள், மேல் தளத்துக்கு போனால் உங்களுக்கு எல்லாமே புரியும். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்க அரக்கர்கள் அந்த அறையிலிருந்த ஒரு ரகசிய பாதையை திறந்து மேற்கூரைக்கு செல்ல இருந்த படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கினார். அவர்களைத் தொடர்ந்து எல்லோருமே அந்த பாதை வழியா மேல வந்தாங்க. ஆனா மேலே வந்த அந்த இரண்டு அரக்கர்களும் அந்த கதவின் அருகில் வந்து நின்றார்கள். ஆதித்யா குழப்பத்துடன், என்ன ஆச்சு, ஏன் வெளியே போகாம இங்கேயே நிக்கிறீங்க? உடனே அவர்களில் ஒருவன் தனது கையை அங்கிருந்த அந்த பச்சை புதர் மறைவின் மீது வைத்தான். அடுத்த கணம் அவர்களுக்கு வெளியிலிருக்கும் காட்சி தெரிந்தது. அங்கு தொலைவில் சில ஆட்கள் மாபெரும் மிருகங்களின் மீதும் சில பேர் சாதாரணமாகவும் அமர்ந்திருந்தனர். சிலர் மேகங்களின் மீது நின்றபடி பறந்து கொண்டிருந்தனர். அங்கு நிறைய பேர் இருப்பதைக் கண்டு ஆதித்யா, ராணி மற்றும் அவளது குழுவினர் அனைவரும் பிரமித்தனர்.
ஆதித்யா மெல்லிய குரலில், யார் இவங்கெல்லாம்? எதுக்காக இங்க காத்துட்டு இருக்காங்க? ராணி ரகசியமாக கூறினாள், என்ன ஆதித்யா, மறந்துட்டியா? இவங்கெல்லாம் அவங்க உடல் பலத்துல ஐந்து சக்கரங்களையும் முடிச்சவங்களாதான் இருப்பாங்க. தங்களுடைய சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்காக பனிப்பிரதேசத்துக்கு போகத்தான் வந்திருக்காங்க. ஆதித்யா சுற்றுமுற்றும் பார்த்தான். என்னது, விதானும் அவனோட ஆட்களும் இன்னும் வரலையே? கதவு திறக்க இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்கு. அவங்க எங்க போனாங்க? அதற்கு யூதன் சற்று அலட்சியமாக, இந்த காட்டை பாண்டி வர்றது இவ்ளோ எளிமையான விஷயம் என்ன அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா. யூதன் பேசி முடிப்பதற்குள் அந்த அரக்கர்களில் ஒருவன், மன்னிக்கணும், நீங்க பிரபுவோட வந்ததால தான் நாங்க உங்களை இந்த வழியில கூட்டிட்டு வந்தோம். தயவு செஞ்சு இந்த பாதைய பத்தி வெளியே யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. இது வெளியே தெரிஞ்சா நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு என்றான். அதை கேட்ட ராணி பெருமூச்சு விட்டு தன் குழுவை பார்த்து, புரிஞ்சதில்ல, நமக்கு உதவுறதுக்காக தான் இவங்க இவ்வளவு சிரமம் எடுத்திருக்காங்க. இத பத்தி வெளியே சொன்னா இவங்களுக்கும் ஆபத்து, அரக்கர்களுக்குள்ள சண்டை வர வாய்ப்பு இருக்கு. அதனால இத பத்தி யாரும் வெளியே சொல்லாதீங்க என்றார். ஆதித்யா அந்த அரக்கர்களை பார்த்தான். சரி, இப்ப நம்ம எப்படி இதிலிருந்து வெளியே போறது? ஒருவேளை நாம் இப்ப வெளியே போனா அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்களே என்றான். அதற்கு அரக்கர்கள், கதவு திறக்கும் வரை காத்திருப்போம். கதவு திறந்து உள்ளே அனைவரும் செல்லும்போது அந்த வேகத்தில் வேறு எதையுமே கவனிக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல நாம் இங்கிருந்து வேகமா அந்த நுழைவாயில் பக்கம் போயிடலாம். அதுவரை காத்திருக்கணுமா? இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்றான் ஆதித்யா. ஒரு முறை நான் அந்த கதவு திறக்கும்போது இங்குதான் இருந்தேன். ஆனா உள்ளே நுழையிற அனுமதி என்னிடம் இல்லாததால் ஒரு மர்மமான காவலர் என்னை வெளியேத்திட்டார். என்னால உள்ளே போக முடியல என்று கூறினான் அந்த அரக்க வீரன். ராணி சற்று கவலையுடன், அப்போ நாம் மட்டும் எப்படி உள்ளே போறது? கவலை வேண்டாம். நீலகண்ட ஆசிரியர் ஏற்கனவே உங்களைப் பற்றி பறக்கும் சிறு பறவைகள் மூலம் தகவல் அனுப்பியிருப்பார். நீங்க போகும்போது தடுத்தாலும் உங்களோட பேர் சொன்னா உள்ளே விட்டுடுவார். ஆனா நீங்க தான் தயவு கூர்ந்து என்னையும் உங்க படையில இணைஞ்சவன்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு போகணும். நீங்க மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டா நான் இங்கேயே மாட்டிக்கிடுவேன் என்று பணிவுடன் கூறினான். ஆதித்யா அந்த இருவரில் ஒருவன் தோளை தட்டியவன் உறுதியுடன், கவலைப்படாதே, நீ எங்களுக்கு பெரிய உதவி செய்திருக்க, இத கண்டிப்பா நான் உனக்கு செய்றேன் என்று கூறி ராணியை பார்த்தான். ராணியும் சரியென தலையை அசைத்தாள். அப்போது கடைசியில் நின்று கொண்டிருந்த யூதனின் முகம் சிறிது மாறியது. யூதனின் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. யார் இவன்? ஒவ்வொரு முறை ராணியின் முடிவிற்கு முன்னால் இவன் முடிவெடுக்கிறான். இவனது முடிவிற்கு அனைவரும் அடிபணிந்து செல்ல வேண்டுமா? ராணிக்கு தெரிந்தவனாக இருந்தாலும் அனைவரையும் அவன் கூறுவது போல் செய்ய வைக்க முடியுமா? இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. யார் இந்த விதன்? எதனால் ராணி ஒவ்வொரு முடிவிலும் அவனது பேச்சுக்கு இவ்வாறு மதிப்பு கொடுக்கிறார் என்று ஆதித்யாவின் மீது ஒரு சிறு பொறாமை குணம் தோன்றியது யூதனுக்கு.
அப்போது திடீரென அந்த இரு அரக்கர்களில் ஒருவன், அங்கே பாருங்கள், விரோதன் வந்துவிட்டார் என்றான். அவர்கள் அங்கே இருக்கும் அந்த சிறு புதர் போன்ற இடத்தில் மறைந்து கொண்டு வெளியில் நடக்கும் அனைத்தையும் பார்த்தனர். அப்போது மேலே சில இரத்தத் துளிகள் தெரித்திருக்க, கையில் இரத்தத்துடன் வாளை ஏந்தியபடி விரோதனும் அவனுக்கு பின்னே சில வீரர்களும் வந்தனர். அவர்கள் அனைவரும் குழுவை சேர்ந்த மாணவ வீரர்கள். விரோதன் அவனது மாணவ படைகளை மட்டுமே அழைத்து வந்திருந்தான். மற்றவர்கள் எங்கு சென்றார்கள் என்று ராணிக்கு தெரியவில்லை. ராணி, என்னாச்சு? ஏன் இவ மாணவர்கள் மட்டும் வந்திருக்கிறாங்க? மத்த பேரெல்லாம் எங்க? ஆதித்யா சந்தேகமாக, நீங்க வந்தபோது மொத்தம் எத்தனை பேர் வந்தீங்க? அதற்கு ராணி, நான் வந்தபொழுது விரோதனின் குழுவினருடன் சிலர் ஆட்சியப்படை காவலர்களும் சில மருத்துவ மாணவர்களும் வந்தார்கள். இப்போது அவர்கள் யாரையுமே காணவில்லை. என்ன நடந்தது அவர்களுக்கெல்லாம்? அப்போது காசியும் ஆமோதித்தான். காசி, ஆமாம், நேற்று இரவு நான் பார்த்தபோது அனைவரும் மகிழ்ச்சியாக இங்கு வருவதற்கு தயாராக கொண்டிருந்தனர். என்ன ஆனது அவர்களுக்கின்று? அனைவரின் சிந்தனையும் விரோதன் மீது இருந்தது. அதை கேட்ட ராணி, என்ன சொல்ற? அப்போ அவர்களுக்கு என்ன ஆச்சு? நாம் அங்கு சுவர்ணபுரி நகரில் அவர்களை பார்க்கவில்லையே. அனைவரும் ஒன்றாக புறப்பட்டதாகத்தானே அங்கிருந்து அவர்கள் கூறினார்கள். இவர்கள் மட்டும் தனித்து வர என்ன காரணம் இருக்கும்? அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தபோது பின்னணியில் பெரும் மணியோசை, ஒரு மாபெரும் மணியின் ஓசை அது காற்றில் வந்தது. அனைவரும் திடுக்கிட்டு எழுந்து ஆயத்தமாகினர். இரு அரக்கர்கள், இதோ நுழைவு வாயில் திறக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைவரும் தயாராக இருங்கள். மேலே இருக்கும் நபர்கள் சென்றவுடன் உள்ளே செல்லலாம். அப்போதுதான் நாம் வெளிவரும் பாதையை அவர்களால் கவனிக்க முடியாது.
அப்போது காசி ஆறுதலாக, பரவால்ல பரவால்ல, நாங்க ஒன்னும் மாட்டிவிட மாட்டோம், கவலைப்படாதே, அனைவரும் சென்ற பிறகு வெளிவருகிறோம் என்றான். அப்போது அங்கு உயர்ந்த கம்பீரமாக வந்து நின்ற விரோதன் தன் கைகளை வேகமாக உதறிவிட்டு, அடச்ச, கொஞ்ச நேரம் கூட ஓய்வெடுக்க முடியாது போல இருக்கு என்றவன் அவனது பின் இருந்த அவனது குழு வீரர்களை பார்த்து, சரி வாங்க, நுழைவாயில் திறக்கப்போது, உள்ளே போக தயாராகுங்கள் என்றான். அப்போது அந்த மாபெரும் பனிச்சுவரில் இருக்கும் கதவு திடீரென மாயமாக மறைந்து ஒரு வான நிற பிம்பம் அங்கு தோன்றத் தொடங்கியது. அதை பார்ப்பதற்கு ஒரு இடமாற்று கதவு போலவே தெரிந்தது. இது பார்ப்பதற்கு அப்படியே இதற்கு முன் இவர்கள் பயன்படுத்தி வந்த சுரங்கத்தில் இருந்த கண்ணாடி இடமாற்று சாதனம் போலவே இருந்தது. ஆதித்யா நடிச்சியுடன், என்ன இது, நாம் பயன்படுத்திய கண்ணாடி கதவு போலவே இருக்கு. அப்போது அங்கு இருந்தவர்கள் திடீரென மாபெரும் சத்தத்தை எழுப்பிக் கொண்டு அங்கிருந்து பறந்து மாயக்கதவு வழியாக உள்ளே செல்லத் தொடங்கினர். அனைவரும் உள்ளே செல்ல முற்பட அதில் ஒரு சிலர் மட்டுமே அந்த கதவில் மோதி தூக்கி எறியப்பட்டனர். அவர்களுக்கு அனுமதி வழங்காத சில மிருகங்கள் மற்றும் மனிதர்கள் உட்பட அனைவரும் கதவின் அருகே சென்று ஏதோ மின்னன் தாக்கியது போல் பெரிய சத்தத்துடன் தூக்கி சுயநினைவின்றி தூரத்தில் எறியப்பட்டு கீழே விழுந்தனர்.
ஆதித்யா தன்னுடைய இரு அரக்கர்களை பார்த்து ஒரு வியப்பான பார்வையை செலுத்த அந்த இருவருமே அதை புரிந்து கொண்டு, ஆமாம், இவ்வாறுதான் முன்பு ஒரு முறை நாங்கள் இருவரும் தூக்கி வீசப்பட்டோம், சுயநினைவின்றி கிடந்தோம் என்ற சோகத்துடன் கூறினார்கள். அனைவரும் அந்த பாதைக்குள் செல்வதை பார்த்த ஆதித்யா, சரி ராணி, முதலில் நீ போ, உன்னை தொடர்ந்து அனைவரும் வரட்டும் என்றான். அப்போது யூதன் குறுக்கிட்டான், இல்லை, முதலில் நான் செல்கிறேன், என்னை தொடர்ந்து அனைவரும் வாருங்கள் என்று கூறினான். ஆதித்யா, என்ன சொல்ற என்றான். அதற்கு யூதன், இல்லை, நான் முதல்ல போறேன் என்று கூறியவன் தனது கையில் வாளை வரவழைத்துக் கொண்டு அவர்களுக்கு முன் வந்து நின்றான். சட்டென்று அவர்கள் இருந்த அந்த புதரின் கதவு திறத்தப்பட்டது. உடனே அங்கிருந்து வேகமாக கதவை நோக்கிச் செல்லத் தொடங்கினான். அவன் பின்னே மற்ற அனைவரும் ஓடத் தொடங்கினர். ஆதித்யா அந்த கதவை மூடிக்கொள்ளாமல் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் அனைவரும் வெளியேறினர். பிறகு அந்த சுரங்கப்பாதையின் கதவை மூடிவிட்டு அவன் எடுத்து வைக்கும் முதல் அடியில் அவனுக்கு ஒரு குரல் கேட்டது. குரல் தொலைவில், காப்பாற்றுங்கள், யாராவது எங்களை காப்பாற்றுங்கள், உதவிக்கான அலறல். அவன் சிறிது ஓடியவன் ஓடுவதை நிறுத்திவிட்டு திரும்பி பார்க்க அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியிலிருந்து சில மனிதர்களின் உதவிக் குரல்கள் கேட்டன. இதே சத்தம் அந்த அரக்கர்களுக்கும் கேட்டது. அவர்களும் ஓடாமல் நின்று ஆதித்யா கடைசியாக வருகிறானா என பார்த்தனர். ஆதித்யா ஓடுவதை நிறுத்தி பின்னே திரும்பி பார்த்தான். அவன் பார்த்ததை கவனித்த இரு அசுரர்களும் வேகமாக அவனிடம் வந்து, வாங்க போகலாம், என்ன பண்றீங்க என்றான். ஆதித்யா, இல்லை, யாருக்கோ ஆபத்து, உனக்கு கேட்டுச்சா? அரக்கன், ஆமாம், சில குரல்கள் கேட்கிறது, யாரோ உயிருக்கு போராடுகிறார்கள், ஆனால் இப்போது உதவும் நேரமில்லை, இதை விட்டுட்டான் நாம் உள்ளே செல்வது கஷ்டம். ஆதித்யா, இல்லை, அருகில்தான் யாரோ இருக்கிறார்கள், இந்த கதவு சில மணித்துளிகள் திறந்திருக்கும், அதனால் நாம இப்பவே உடனே போய் யாருக்கு என்னென்று பார்த்துட்டு தரலாம். அதற்கு அரக்கன், பிரபு, இது இதற்கான நேரமில்லை, தயவு செய்து வாருங்கள், நாம் உள்ளே செல்லலாம். உடனே அவன் அந்த அரக்கர்களை பார்த்து, பனிப்பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும் என்பது உங்களோட நீண்ட நாள் ஆசை, உடனே உள்ளே போங்க, நான் யார் என்று பார்த்துட்டு வந்துவிடுறேன் என்றான். அவன் அவ்வாறு கூறிவிட்டு வேகமாக அந்த மாய நுழைவாயிலுக்கு எதிர்ப்புறமாக இருக்கும் காட்டுப்பகுதியை நோக்கி ஓடினான். அவன் அந்த உதவி கேட்கும் ஆட்களுக்கு உதவத் தொடங்கினான்.
விதன் அவ்வாறு காட்டுக்குள் ஓடுவதைக் கண்ட மிருக மனிதர்கள் இருவரும், அடடா, இவர் ஏன் இப்படி செய்கிறார் என்று முணுமுணுத்துக் கொண்டே அவனை பின்தொடர்ந்தனர். இதை கவனிக்காத மற்ற அனைவரும் பனிப்பிரதேசத்தின் நுழைவாயிலுக்குள் சென்றனர். காட்டிற்குள் நுழைந்த சில நிமிடங்களிலேயே அந்த இடம் ஏதோ ஒரு பயங்கரமான பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதை ஆதித்யா உணர்ந்தான். என்ன ஆச்சு? இங்கு மட்டும் ஏன் இந்த இடம் இப்படி தனித்துவமாக காணப்படுகிறது என்று அவன் திகைத்தான். அந்த காட்டினுள் முன்னு சிறிய பகுதியில் மட்டும் இலைகள் உதிர்ந்து மரங்கள் அனைத்தும் வாடிய நிலையில் வெறும் கிளைகளுடன் பீதி ஊட்டுவதாக தோன்றியது. அந்த இடத்திலிருந்தே மக்களின் ஆபத்கால அழுகுரல்கள் அவனுக்கு கேட்டன. அதற்குள் நுழைவதற்கு முன் ஆதித்யா ஆழமாக யோசிக்கத் தொடங்கினான். உண்மையிலேயே உள்ளே இருந்து மக்கள்தான் உதவிக்கு கேட்கிறார்களா? அல்லது இது ஏதேனும் தந்திரமாக இருக்குமா? ஒருவேளை தந்திரமெனில் நாம் மாட்டிவிட நேரிடும். இல்லை, அவர்கள் நமது சூரிய சோழ பள்ளி மாணவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நாம் காப்பாற்ற வேண்டும். இப்போது என்ன செய்யலாம் என்று அவன் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அவன் அருகே வந்து நின்ற அரக்க வீரர்களில் ஒருவன், பிரபு, இப்படி பண்ணிவிட்டீர்களே, நாம் அந்த திசையில்தான் செல்ல வேண்டும். நமக்கான கதவு இன்னும் சிறிது நேரம்தான் திறந்திருக்கும். அதற்குள் சென்றால்தான் பனிப்பிரதேசத்துக்குள் செல்ல முடியும். வாருங்கள், நாம் செல்லலாம். நேரத்தை கடத்தாதீர்கள் என்று அவசரமாக கூறினான். அதற்கு ஆதித்யா, இல்லை, அங்கு போவது முக்கியம்தான். ஆனால் ஒருவர் உயிருக்கு போராடும்போது அவரது கூக்குரல் என் காதில் கேட்டும் உதவாமல் செல்வது அது என் வாழ்நாள் முழுவதும் ஒரு பெரும் உறுத்தலாகவே இருக்கும். ஒருவேளை அவர்கள் என் பள்ளி மாணவர்களாக இருந்தால், நாளைய பிறகு நான் என் பள்ளியில் செல்லும்போது அவர்கள் உயிருக்கு போராடியது என் காதில் கேட்டும் நான் செல்லவில்லை என்று தோன்றினால் அது என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு நரகமாகிவிடும் என்று அழுத்தமாக கூறி முடித்து அவன் கண்கள் பதைபதைப்புடன் அந்த இடத்தை சுற்றிலும் தேடிக்கொண்டே இருந்தன. அவர்கள் அனைவருக்கும் இன்னும் அந்த குரல் வந்து கொண்டேதான் இருந்தது. எங்கிருந்து வருகிறது என்று சரியாக புலப்படவில்லை. இந்த அமானுஷ்யம் நிறைந்த சிறிய பகுதியிலிருந்து வருவதை மட்டும் உணர முடிந்தது. அந்த இரு அரக்கர்களில் ஒருவன், இந்த பகுதி ஏதோ ஒன்றால் பாதிக்கப்பட்டிருப்பது போல் தெரிகிறது என்று சந்தேகத்துடன் கூறினான். என்ன சொல்கிறாய் என்று ஆதித்யா கேட்டான். அழிவுண்ணி அரக்கர்களா? என்ன சொல்கிறாய்? அழிவுண்ணி அரக்கர்கள். அவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தை சுற்றியுள்ள பொருட்கள் மற்றும் உயிர்களின் தன்மையை அழுகச் செய்து அதிலிருந்து உயிர் சதையை உண்பவர்கள். இதனால் அவர்களை சுற்றியுள்ள இடங்கள் அனைத்துமே இவ்வாறு காட்சியளிக்கும் என்று கூறினான். அப்படிப்பட்டவர்கள் இங்கு எதற்காக வந்திருக்கிறார்கள்? அவர்கள் ஒரு ஒட்டுண்ணி இனம். ஆரம்பத்தில் அவர்கள் பார்ப்பதற்கு ஒரு சிறு வண்டு போல்தான் இருப்பார்கள். இதுபோல் அவர்கள் இருக்கும் இடத்தை மோசமாக்கி அதிலிருந்து உயிர் சக்தியை பெற்று தங்கள் முழு உருவத்தை பெறுவார்கள். எனக்கு தெரிந்து அவர்கள் இங்கு வந்து பல ஆண்டுகளாகி இருக்க வேண்டும். அதனால்தான் கிட்டத்தட்ட இந்த பகுதியை அவர்கள் இவ்வாறு மாற்றியிருக்கிறார்கள். இருந்தாலும் இத்தனை நாளும் இங்கு இருப்பது நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று அந்த அரக்கன் மற்றொருவனிடம் வருந்தினான். நாம் எப்போதுமே அந்த ரகசிய பாதையில் வந்து செல்வதால் இந்த தரைத்தளத்தில் நடப்பது பற்றி அறியாமல் இருந்துவிட்டோம். இதை முன்பு அறிந்திருந்தால் மனிதர்களை நாம் எச்சரித்திருக்கலாம் என்றான் மற்றொருவன். சரி, இப்போது இந்த ஒட்டுண்ணியான அழிவுண்ணியை எப்படி அழிப்பது என்று ஆதித்யா அந்த அரக்கர்களிடம் கேட்டான். வெப்பம், வெப்பம்தான் அதற்கான ஒரே வழி. நீங்கள் மிதமான வெப்பத்தை இங்கு காட்டினால் அந்த உயிரினங்கள் வாழும். அதுவே அதிகப்படியான வெப்பத்தை காட்டினால் இந்த சகுதி நிறைந்த பகுதி விரைவில் நீராவியாக காய்ந்துவிடும். நீர் சத்தில்லாத மண்ணில் அந்த ஒட்டுண்ணியால் வாழ முடியாது. அது உடனே வெளிவரும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் அதனுள்ளே மாட்டிக்கொண்டீர்கள் என்றால் அதனிடமிருந்து வெளிவருவது மிகவும் கடினம். அந்த ஒட்டுண்ணியின் சகுதி சக்தி உங்கள் உடலோடு கடந்து உங்கள் உடலில் இருக்கும் தோலின் தன்மையையும் சக்தியையும் உரியத் தொடங்கிவிடும். ஒட்டுண்ணிகள் எப்படி உடம்பில் ஒட்டுவது என்பது தெரியாது. உணர்வற்ற நிலையில் உங்களோடு இணைந்து இருக்கும். ஆகையால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
எனக்கு தெரிந்த அந்த மனிதர்கள் பாதி உயிரற்ற நிலையில்தான் இருப்பார்கள். நீங்கள் இப்போது அவர்களை காப்பாற்றினாலும் அவர்களது உடல் உறுப்புகள் செயலிழந்த நிலையில் செயலிழந்து மோசமான நிலையில்தான் இருக்கும் என்றான். எப்படியிருந்தாலும் நான் அவர்கள் உயிரை காப்பாற்றியாக வேண்டும் என்று அழுத்தமாக கூறி முடித்து அவன் இரு கைகளிலும் சில முத்திரைகளை செய்து அதிலிருந்து ஒரு தீவிரமான பச்சை நிற ஒளி வெளிவந்தது.